விசுவாசியா ஒருத்தங்க ஆறுன உடனே அவங்க அடையாளமே மாறுது. அதுல நிறைய அடையாளங்களை இந்த எபேசு புத்தகத்துல பவுல் என்ன பண்றாரு, பேசுறாரு. ஒரு அடையாளம் என்ன? பரிசுத்த சந்தேகிக்கிற உலகத்துல கடவுள் உங்களுக்கு விசுவாசிங்கிற அடையாளத்தை கொடுத்திருக்கிறார். காலகாலமா மனுஷன் வந்து குற்ற உணர்வுல வாழ்றான். நான் ஒரு பாவி, நான் ஒரு அருகதையற்றவன். மத்தவங்க சொல்றாங்களே இல்லையோ, நம்ம மனசுக்குள்ள என்னதான் ஓடுது, நீ எல்லாம் ஒரு ஆளு. இந்த வேதாகம கலாச்சாரத்துல ரெண்டே ரெண்டு பின்னணி தான் இருந்தது. ஒன்னு யூதர்கள், இன்னொன்று புறஜாதிகள். யூதன் புறஜாதி என்று பிரிந்திருந்த இரு தரப்பினர்கள் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக வந்த பிறகு ஒரே தேவனை அப்பா என்று இவர்களும் அப்பா என்று இவர்களும் அழைக்கிறதுனால தேவனோடு தொடர்புடையவர்களாக மாறுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, இவர்களும் சகோதரர்களாக மாற்றப்படுகிறார்கள் என்பதுதான் காரியமாக இருக்கிறது. இப்போ உங்க பக்கத்துல இருக்கிற ஆளை உங்களால எப்படி நேசிக்க முடியும்? உங்களை போலவே அவரையும் குறித்த சிந்தனைகளை நீங்க எப்படி பெற முடியும்? கலாச்சாரத்துல இருந்து பெற முடியாது. சுவிசேஷத்தினாலே, கடவுளை பற்றி பேசுவதினாலே பிரிந்திருக்கிற இரண்டு கூட்டம் ஒன்றாக முடியும் என்கிற ஒரு நல்ல சுவிசேஷத்தை வேதாகமம் சுமந்து வருகிறது. வழக்கமா இந்த டிவினிட்டிங்கிறது வேற, ஹியூமானிட்டிங்கிறது வேற அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. அப்போ கிறிஸ்து வந்து வந்ததின் நோக்கமே என்ன? தெய்வீகத்தையும் மனுஷீகத்தையும் ஒன்னாக்குறது தான் அவருடைய வேலையா இருக்கு. கடவுள் வந்து இங்க பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனாக இருக்கிறார். திரியேக தேவனுடைய இணைப்பிலே மனிதன் வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையாக இருக்கிறது. அந்த இணைப்புல அவன் வந்து வரணும்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் இவனை போலவே மனுஷனா வரணும். கடவுளாகிய இயேசுவுக்கு யார் அப்பாவோ அவர் தான் உனக்கு அப்பான்னா நீ திரித்துவத்திலையும் தொடர்புடையவனாக நீ இருக்கிறாய் என்பதுதான் அடையாளமாக இருக்கு. எதை நோக்கிய ஒரு பயணம் நடக்கிறது, என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, பரலோகம் இந்த பூமியை மணந்து கொள்ளும் ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. சபை என்ன யோசிக்குது பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பூமி, இந்த கொரோனா வந்துட்டா எல்லாரும் அழிஞ்சு நாசமா போக போறாங்க. எவன் அப்பா விட்டு சொத்துன்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த பூமி பிரதர் அது வந்து பரலோகம் வந்து கடவுளுடையதுங்க, பூமி வந்து சாத்தானுடையதுங்க அப்படி. சாத்தானுக்கு வீடு வாசலே கிடையாது, பரதேசி பய. நீ இந்த பூமியில இருந்தாலும் இந்த பூமியின் குடியுரிமை மட்டும் உனக்கு இருக்குதுன்னு நினைக்காத. You are the heavenly citizen. ரெண்டு விதமான சமாதானத்தை இயேசு பண்றாரு. ஒன்னு, மனுஷனுக்கும் கடவுளுக்கும் இருந்த பகமையை வேரோடு பிடுங்கி போடுறாரு. இன்னொன்னு, மனிதனுக்கும் மனிதனுக்குள்ளும் இருக்கிற பகமையை வேரோடு பிடுங்கி போடுறாரு. ஒரு போதனைன்னு ஒண்ணு இருக்குதுன்னா அல்லது ஒரு புக்குன்னு ஒண்ணு இருக்குதுன்னா அது சக மனுஷனோட உன்னை இணைக்கணும், அன்பை பெருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை ஒழிச்சிடலாங்கிறாரு.
உண்மையான சுவிசேஷம் உங்களை கடவுளோட நெருங்கி போறதுக்கு பண்ணும், சக மனிதனை நேசிக்க தூண்டும், நெருங்கி போகும்படியாக அது தூண்டும். சமாதானம் தான் காஸ்பலாக இருக்கு. சிரிச்சா சிரிப்பேன், முறைச்சா முறைப்பேன், அடிச்சா அடிப்பேன், ஐநூறு ரூபா மொய் செஞ்சா ஐநூறு ரூபா மொய் செய்வேன். இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அன்கண்டிஷனலான ஒரு மேட்டரை வந்து ஓபன் பண்ற அதான் சிலுவை. நீ பண்ணதை நீ சுமக்கணுங்கிறது கிடையாது, நீ பண்ணதை நான் சுமக்கிறேன், எனக்குரிய ஆசீர்வாதத்தை நீ என்ன பண்ணிப்போ, எடுத்துட்டு போ. இந்த உலக மனு வர்க்கத்தின் வரலாறுலயே இல்லாத ஒரு புது வித்தை அவர் போட்டு போயிட்டார் பாருங்க. கடவுளோட நெருக்கமா வரீங்க. No guilt, no condemnation, no inferiority. அப்பா அப்படின்னு வந்து அவரை கட்டிப்பிடிக்க முடியுது. அதே மாதிரி இங்க மனுஷன் அவன் அவன் நிறம், அவன் உயரம், அவன் பணம், அவன் வசதி, அவனுடைய பின்னணி எதையும் பார்க்காமல் ஆஹ் அந்த அப்பாவுடைய பிள்ளைதான் இவன் ஒண்ணு பார்க்க முடியுதுன்னா அதுதான் மெய்யான காஸ்பலாக இருக்கிறது.